நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரிலிருந்து உங்கள் கொடிக்கம்பம் ஜோதிடர் எஸ்பி சோமன் பேசுகிறேன். என்னுள் கலந்து என்னில் நிறைந்து என்னை வழிநடத்தும் திருமுருகன் திருவருளுக்கு கோடான கோடி நன்றிகள். ஆயிரக்கணக்கான ஜோதிட சுருதிகளையும் அதன் சூட்சங்களையும் எனக்கு கற்றுத்தந்த எனது குருநாதர் சிங்களாந்தபுரம் எஸ் அருணாசையார் பொற்பாதங்களை பணிந்து வணங்கி மகிழ்கிறேன். நமது காணொளியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும், ஆதரவு வழங்கிக் கொண்டிருக்கும் என் ஜோதிட சொந்தங்களுக்கும் எனது மாணவர்களுக்கும் எனது வாடிக்கையாளர்களுக்கும் எனது கனிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். இன்று நாம் இந்த பதிவில் காண இருப்பது ஒரு அற்புதமான தலைப்பு. பிரதமை திதியில் பிறந்தால் தாரதோஷமா என்ற தலைப்பில் ஒரு சிறிய கருத்தை தெளிவாக பேசுவோம். சமீபத்தில் இந்த ஜாதகம் அடியனுக்கு வந்தது. அடியன் பார்த்த ஜாதகம். அதாவது எந்த ஒரு ஜாதகத்திலுமே ஒவ்வொரு ஜாதகம் பார்க்கும்போதும் தீசூனியம் அவசியம் பார்க்க வேண்டும். தீசூனியம் செயல்படாது அல்லது முழு பலனை தராது என்று சொல்வதெல்லாம் சரியான கருத்தல்ல. எனது குருநாதர் முப்பத்தஞ்சு வயதுக்கு முன்னாலேயே சொல்லி தந்திருக்கிறார். பன்னெ ப பதினைந்து திதிகளுக்குமே தீசூனியம் வேண்டும். அமாவாசை பௌர்ணமி தவிர மிச்சம் இருக்கிற பதினான்கு தேதிகளுக்கும் விஷசூனிய ராசிகள் ஒன்று. சூனிய ராசி கிரகத்தை அவசியம் பார்க்க வேண்டும். அது பலருடைய வாழ்க்கையை திசை திருப்பிடுகிறது, மாற்றி அமைத்து விடுகிறது. நல்லது நடக்கும் என்று சொல்லி நடக்காமல் போய்விடுகிறது, நல்லது நடக்க காத்திருந்து நடக்காமல் போய்கிறது ஒன்று. அதே மாதிரி தீமைகளை மட்டும் அதிகம் செய்வதற்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் தேசூனிய ராசியோ அதன் கிரகமோ எப்போது செயல்படும் என்பது தெரிந்து வைத்திருக்க வேண்டும். அதுதான் முக்கியம். ஸ்க்ரீனில் பாருங்கள், இது ஒரு பெண் ஜாதகம். இருபத்தி நாலு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு பன்னெண்டு முப்பது ஏஎம். லக்கண சிம்ம லக்கணம். மூணில் சனி பகவான், நான்கு சூரியன் புதன் சந்திரன் கேது, ஐந்தாம் இடத்தில் குரு பகவானும் சுக்கிரனும், ஆறில் செவ்வாய், பத்தில் ராகு. இந்த பெண் பிறக்கும்போது பிறந்த வந்து பதிமூணு வருஷம் ஒம்பது மாதம் எட்டு நாளுக்கு பிறந்திருக்காங்க. அதுக்கப்புறம் கேது ஒரு ஏழு வருஷம், இருபது வருஷம் ஒம்பது மாதத்துக்கு அப்புறம் சுக்கர சுக்கரபத்தியில் இந்த பொண்ணுக்கு திருமணம் நடந்தது.
நடந்து அந்த திருமணம் குறுகிய காலத்தில் பிரிவினை கொடுத்து விட்டது. கணவனுக்கு தகுதி என்று உறுதி செய்யப்பட்ட பிறகு பிரிவு ஏற்பட்டு விட்டது. அதன் பிறகு இதுவரை திருமணம் நடக்கவில்லை. நிறையான முயற்சி நடத்தி கொண்டிருக்கிறார்கள், இன்னும் கூடவில்லை. என்னுடைய பார்வைக்கு வந்த ஜாதகம் சமீபத்தில் சில நாட்கள் கூட வந்தது. அடியேன் சொன்னது ஒரு பாடல். அந்த பாடலை உங்களுக்கு கருத்தாக சொன்னோம். உங்களுக்கு அந்த பாடலாக தெரிஞ்சு பாருங்க. இந்த பொண்ணுடைய வாழ்க்கை தரம் இதுதான். திருமணம் முடிஞ்சு கணவன் பிரிஞ்சாச்சு, இன்னும் மறுமறு அவன் அமைக்க முடியவில்லை. முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க, நிறையான பரிகாரம் பண்ணிட்டாங்க, முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க, இதுவரை நடக்கவில்லை. விரைவில் நடப்பதற்கான வழிபாட்டை சொல்லி வைத்திருக்கிறோம், விரைவில் நடக்கும். இந்த வீடியோவை அந்த பொண்ணு பார்த்துட்டு இருக்கும். சரி, இருக்கட்டும். அதாவது என்ன பாடல்னா, ஜோதிட மாலையில் ஒரு பாடல், அற்புதமான பாடல். மதிதனக்கு ஏலோன் மதிக்கு இரண்டில் இருக்க, பதியவே மனிதனை மந்தனும் பாவரை கூடி நோக்க, நிதி தரும் பாக்கியத்துன் வியமாற்றில் உற்றிட, விதியாய் வந்த மன்னவனும் விஷத்தால் மாய்வான் தான் பாட்டு. இப்படி கிரகம் அமைஞ்சிட்டா அந்த பெண்ணுக்கு கணவன் அமைய மாட்டார். வரும் கணவனுக்கு ஆயுள் தீர்க்கமாக இருந்தால் இருப்பார், இல்லைன்னா விஷத்தால் துன்பம் அல்லது பிரிஞ்சிருவாங்க என்பது பாடல். அந்த பாடல் மீண்டும் சொல்கிறேன், தெரிஞ்சு க க மீண்டும் நினைவுபடுத்த பாருங்க. மதிதனக்கு ஏலோன் மதிக்கு இரண்டில் இருக்க, பதியவே மனிதனை மந்தன் பாவரை கூடி நோக்க, நிதி தரும் நாயகன் தானும் வியமாற்றில் மறைந்திட, விதியாய் வந்த மன்னவனும் விஷத்தால் மாய்ந்திடுவானே என்னும் பாடல். அருமையான பாடல், பழைய நூல் இருக்குது ஜோதிட மாலையில். அந்த பாடலோட சாராம்சம் கேட்டிங்களா, சந்திரன் மதி என்றால் சந்திரன். சந்திரன் எங்கே இருக்காரோ நிற்கிறாரோ அவருக்கு ஏழாம் அதிபதி சொல்லக்கூடிய கிரகம் அந்த சந்திரனுக்கு இரண்டில் அமர வேண்டும். அப்படி அமர்ந்து அவரை பாவரோடு கூடிய மந்தன் சனி பகவான் பார்க்கணும். பார்த்து லக்னத்துக்கு ஒன்பதாம் சொல்லக்கூடிய கிரகம் வந்து மறைஞ்சிருக்கணும். அப்படி மறைந்து விட்டால் அந்த விதியாக வரக்கூடிய கணவனுக்கு ஆயுள் குற்றம் வந்துடும். எப்படி வந்துடும்? விஷத்தால் வந்துடுமா? மீண்டும் பாருங்க, மதிதனக்கு ஏலோன் மதிக்கில் இருக்க, பதியவே மைதனை மந்தன் பாவர் கூடி நோக்க, நிதி தரும் நாயகன் தானும் வியமாற்றில் மறைந்திட, விதியாய் வந்த மன்னவனும் விஷத்தால் மாய்வான் தானே என்பது பாடல். அப்போ இந்த பொண்ணுக்கு திருமணம் முடிச்சாச்சு, கணவன் பிரிஞ்சாச்சு, கணவனுடைய தகுதி வந்து குறைவுன்னு பிரிச்சாச்சு. ஆனால் இதுக்கு இடையில கல்யாணம் பண்ணியிருந்தால் கணவன் விஷத்தால் மரணம் அடைவார். இதுவரை நடக்கவில்லை. சரி, அது ஏன் நடக்கலைங்கிறதுக்கு இனிமேல் இது வந்து பாடல் பாடல்கள் கிரகம் அமைஞ்சிருச்சு பாருங்க. லக்கணத்துக்கு சந்திரன் என்ற வீட்டுக்கு ஏழாம் அதிபதி சந்திரனுக்கு இரண்டாம் இடத்தில் அமர்ந்து ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்களா, அந்த சந்திரனை ம மந்தனை சனி பகவான் பார்த்து பார்த்துட்டாரு, மூணாம் முறை பார்த்துட்டாரு. லக்கணத்துக்கு ஒன்பதாம் அதிபதி, அதாவது நிதி தரும் நிதினா ஒன்பதாம் இடம், ஒன்பதாம் இடத்து அதிபதி லக்கணத்துக்கு மறைஞ்சு, இந்த மூன்றும் இருந்தால் விதியாய் வரும் மன்னவன் கணவன் கூட விஷத்தால் மாய்ந்தவன் பாட்டு. இந்த பொண்ணு கணவன் இறக்கவில்லை, ஆனால் பிரிந்து விட்டார். இருந்திருந்தால் இருந்திருந்தால் இறந்திருப்பார். இப்போ இதுவரை கல்யாணம் நடக்கல, நடந்திருந்தால் அவருக்கு ஆபத்து வந்திருக்கும்.
ஏன் திருமணம் இது நடக்கலைன்னு கேட்டால் திருமணம் முடிஞ்சதுக்கு விளக்கம் தெரிஞ்சுக்கிட்டோம். அதாவது இந்த பொண்ணுக்கு சுக்கரசில் திருமணம் நடந்துச்சு, சுயபுத்திலே கணவன் பிரிஞ்சாச்சு. இது வந்து பாடல் சொல்லிட்டோம், சுருதிப்படி சொல்லியாச்சு. ஆனால் அடியின் அடிக்கடி சொல்வது போல் ஒரு சுருதி முழுமை பெற வேண்டும் என்றால் அதற்கு துணை விதிகள் ஒத்துழைக்க வேண்டும். துணை விதிகள் ஒத்துழைத்தால் மட்டுமே அந்த பாடல் முழுமை பெறும் என்பது அடியின் அடியின் அடிப்படை ஆதாரம் உண்மை, உங்களுக்கு தெரிந்த விஷயம்தான். இப்போ பார்த்தீங்களா துணை விதி பாருங்கள். முக்கியமாக பெண்கள் ஜாதகத்தை பொறுத்தளவு லக்னத்துக்கு ஏழாம் தேதி சொல்லக்கூடிய கிரகம் உச்சம் பெற்றிருந்தாலும், லக்கணத்துக்கு ஒன்பது கிரகம் உச்சம் பெற்றிருந்தாலும் இவர்கள் மறைந்து விட்டால் பலன் இல்லை. அதாவது தகுதி குறைவான கணவனை அடைந்து துன்பப்பட நேரிடும். இது ஒரு அற்புதமான விதி. ரெண்டாவது பார்த்தீங்களா, இந்த பொண்ணு பாருங்கள், லக்கணத்துக்கு ஏழாம் அதிபதி மூன்றில் மறைவு, லக்கணத்துக்கு பாக்கியாதின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் ஆறில் மறைவு, இருவர் உச்சம் பெற்றிருக்காங்க, இருந்து பயனில்லை. ஒன்று, கணவனை கொடுத்து பிரித்து கொண்டது, அது தகுதியில்லாத கணவனை கொடுத்து பிரித்து கொண்டது, ஆண்மை இல்லாத உணர் உணரப்பட்டு பிரிக்கப்பட்டது. சரி, ரெண்டு, ஒரு ஜாதகர் ஏழாமதி மூன்றில் மறைந்து, அருமையாக அடிக்கடி சொல்ல ஒரு சூப்பர் சிறப்பு சிறப்பான விதத்தை சொல்லுவோம். லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி சுக்கிரன் வீட்டில் இருந்து சுக்கிரன் நீச்சம் பெற்றாலும் அல்லது சுக்கிரன் ஏழில் நின்று ஏழாம் நீச்சம் பெற்றாலும் அந்த ஜாதகருக்கு தாரதோஷமே என்பது ஒரு அடிப்படையான அடிப்படையான ஜோதிட கோட்பாடு இருக்கிறது, விதி இருக்கிறது. அந்த கோணத்தில் பார்த்தால் இந்த ஜாதகருக்கு ஏழாம் சனி பகவான் நின்ற வீடோ சுக்கிரன் வீடு, அவர் அம்சத்தில் நீச்சம், பூராட ரெண்டுல இருந்து அம்சம் நீச்சமாக இருக்கார். அப்போ அது அந்த விதிப்படி இந்த பொண்ணு தாரதோஷம் இரண்டு தாரம் வந்துடும், இரு தார யோகம் வந்து வந்துடும். ரெண்டு. மூணாவது பார்த்தீங்களா, பொதுவாக பார்த்தீங்கன்னா சூனிய ராசி என்று சொல்லக்கூடிய வீட்டில் ஏழாமதி அமரக்கூடாது. இந்த பொண்ணுடைய திதி வந்து பிரதம தேதி. பிரதம தேதிக்கு வந்து துலாமும் மகரமும் சூனிய ராசிகள், விஷசூனிய ராசிகள். நல்லா வச்சுக்க, பிரதம திதிக்கு துலாம் மகரம் விஷசூனிய ராசிகள். அது இந்த ரெண்டு ராசியிலுமே யார் இருந்திருக்கிறா? துலாத்தில் யார் இருக்கிறா? லக்கணத்துக்கு ஏழாம் அதிபதி மறைஞ்சிரு இருக்கார் மறைஞ்சிருக்கார். அடுத்து பாருங்க, மகரத்தில் பாக்கியாதி அமர்ந்திருக்கார். ஆக விஷசூனி ராசியில் ஒரு பெண்களுக்கு முக்கியமான பலன் தரக்கூடிய, நல்ல பலன் தரக்கூடிய ரெண்டு கிரகம் இருந்தால் அது முழு பலனை தராது. இது மூன்றாவது. நாலாவது பார்த்தீங்கன்னா, அந்த சூனிய சூனியம் பெற்ற கிரகத்தின் திசை நடைமுறைக்கு வரக்கூடாது. அப்படி வந்துட்டால் அவங்களுக்கு அந்த அந்த என்ன கிரகமோ அதுக்குரிய ஆதிபத்திய பலனை காரக பலன் அவங்க அணிவிக்க முடியாது. இந்த பொண்ணு சுக்கரசு நடந்ததுக்கு தவிர கணவனுக்குரிய ஆண் சுகத்தை இந்த பொண்ணு அணிவிக்கவே இல்லை, இதுவரை அணிவிக்கவே இல்லை. காரணம், சுக்கர் வந்து ஆண் பெண் சேர்க்கைக்கு பெண்ணாக இருந்தால் பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் ஆண் பெண் சேர்க்கைக்குரிய சுகத்தரக்கூடிய கிரகம் சுக்கிரன். அவர் சூரியகிரகமாக போய் ஐந்தில் உட்கார்ந்திருக்கார். ஐந்தாம் இடத்தில் யாரோட சேர்ந்து உட்கார்ந்திருக்கார்? சுக்கிர குருவோட கூடி உட்கார்ந்திருக்கார். ஐந்தாம் இடம் என்பது புத்திரஸ்தானம். புத்திர பாக்கியத்தை தரக்கூடிய பாக்கியத்தை அவர் தடுத்து விட்டார். அப்போ பிரதமையில் பிறந்தவங்களுக்கு சுக்கிரன் வந்து ஏழாம் இட தொடர்போடு இருந்துட்டார்னா, அந்த திதியில் பிறந்தா சுக்கரசி சனியசி நடைமுறைக்கு வந்துட்டால் அவங்க வாழ்க்கையில் பாதிப்பு ஏற்பட்டே தீரும். இளம் வயதாக இருந்தால் திருமணமும், நடுத்தர வயதாக இருந்தால் தொழிலும், ஒவ்வொரு காலகட்டத்துக்கேற்ப தன் வயதுக்கேற்ப அதற்குரிய துன்பத்தை அனுபவித்தான் ஆக வேண்டும். இந்த பெண் அனுபவித்தது பத்தொன்பது வருடங்கள் கிட்டத்தட்ட அனுபவித்தது. இல்லற வாழ்க்கை சுகத்தை இல்லவே இல்லவே இல்லை. தனிமை, தனிமை, தனிமை. எவ்வளவு எதிர்பார்ப்பு இருக்கும், அத்தனை ஏமாற்றம் முடிந்து விட்டார். நிறைய ஜோதிடர்கள் நிறைய வழிபாடு சொல்லி செஞ்சுருக்காங்க. ஆனால் எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலை, சாத்தியப்படலை, சுபத்தை கொடுக்கவே இல்லை. அந்த பொண்ணு என்கிட்ட கேட்ட ரெண்டே கேள்வி, நான் பிரதமையில் பிறந்திருக்கக்கூடாதுங்க, எனக்கு சுக்கரசை வந்துடக்கூடாதுங்க, இந்த ரெண்டு தான் சொன்னாங்க. அவங்களும் யூடியூப்பில் நிறையா பார்த்து ஜோதிடத்தில் சில விஷயங்களை தெரிஞ்சு வச்சிருக்கிற பொண்ணு தான், தெளிவான பொண்ணு. ஆனால் இருந்தாலும் கிரகங்கள் தான் ஜெயிச்சிருக்கு. ஒரு ஜாதகத்தில் சூனிய கிரக ஜு விசசூனிய ராசிகளில் ஏழாவது அமர்ந்து வீடு கொடுத்தவர் பலவீனம் அடைஞ்சு திசை நடைமுறைக்கு வந்துவிட்டால் அந்த காலகட்டம் முழுவதும் ஆணாக இருந்தால் பெண் சுகத்தையும் பெண்ணாக இருந்தால் ஆண் சுகத்தையும் அடைய முடியாது என்பது நிச்சயமான உண்மை. அந்த பலன் இந்த பெண்ணுக்கு நடந்திருக்கிறது, நடந்து கொண்டிருக்கிறது. சரி, அடுத்த ரூல்ஸ் பாருங்கள், அஞ்சாறு ரூல்ஸ் பாருங்கள். சிம்ம லக்கணத்துக்கும் கடக லக்கணத்துக்கும் மட்டும் சனி பகவான் வந்து மூன்று ஆறு எட்டு பன்னெண்டில் மறையக்கூடாது. அப்படி மறைந்து விட்டால் அவர்களுக்கு கலப்பு திருமணம் ஏற்படும் அல்லது மறுமணம் ஏற்படும். மறுமணம்னா ஆணாக இருந்தால் மறுமணம் என்றொரு இன்னொரு பெண்ணுக்கு வாழ்க்கை தரலாம், பெண்ணாக இருந்தால் இரண்டாவது வாழ்க்கை பெறலாம். இதுதான் கிரகரீதியான வழிபாடு, பரிகாரம். இதை செய்தால் ஜெயித்து விடலாம். ஆனால் இதற்கு இன்றைய காலத்தில் மக்கள் ஒத்துக்கொள்ள மாட்டார்கள் ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். ஆனால் திருமணத்துக்கு பிறகு ஒத்துக்குவாங்க. முகத்தாறு அமைஞ்சு அது சரியில்லாமல் பிரிஞ்சு அப்புறம் ஒத்துக்குவாங்க. அதை முதல்லயே ஒத்துக்கிறதுக்கு மனசு வரதில்லை, ஏற்றுக்கிறதில்லை. அது ஒன்று. அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு ஆறாவது வருஷம் பாருங்கள், இந்த பொண்ணுக்கு எந்த இரண்டாம் சென்று சொல்லக்கூடிய புதன் சூரியனை கூடி அஸ்தம் அடைஞ்சு அம்ச நிச்சயமாக இருக்கார். அதாவது ரே கேட்ட நாலாம் பாதத்தில் புதன் இருக்கார். அப்படிங்கும்போது அதுவும் மைனஸ். மைனஸ்னால் ரெண்டு தாரத்துக்கான வாய்ப்பு. இந்த பொண்ணுக்கு அந்த விதியும் ஒத்துழைக்கிறது. எந்த ஒரு ஜாதகத்திலையும் லக்கணத்துக்கு இரண்டாம் அதிபதி நீசமடைகிறதோ அஸ்தமடைகிறதோ கூடாது. அப்படி இருந்தால் எதிராளிக்கு இந்த பாடல் சொன்ன மாதிரி அமைச்சிடும், எதிராளிக்கு ஆபத்தை கொடுத்துரும். அவர் ஆரோக்கிய குறைவாக இருக்கவும் ஆன்ம குறைவாக இருக்கும் விலகிட்டார். ஆனால் ஆன்மீக வர இருந்து வந்திருந்தாருன்னா ஆயிரம் முடிச்சிருக்கும்.
அதனால் வந்து இரண்டாம் அதிபதி பெண்கள் ஜாதகம் கிடக்கூடாது. இதில் பாருங்க, இந்த பொண்ணுக்கு பாருங்க, இரண்டாம் அதிபதி புதன் சூரியனை கூடி கேந்திரம் பெற்று அம்சத்தில் நிச்சயமாக இருக்கார். அதனால் வந்து பொதுவாகவே சிம்ம லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு இது மாதிரி அமைஞ்சிட்டா திருமணம் டூ லேட் ஆகும், அது மிக தாமதமாகும். அல்லது இளமையில் கல்யாணம் பண்ணால் ம கணவன் வாச்சிக்கிட்டாருன்னா விஷத்தால் இறந்துருவாங்க அல்லது பிரிஞ்சிருவாங்க என்ற கோட்பாடுபடி இந்த பொண்ணுக்கு திரு முதல் திருமணம் முடிஞ்சு கணவன் பிரிஞ்சு மறுவாழ்க்கை காத்து கொண்டிருக்கிறார். இந்த பொண்ணுக்கு மறுவாழ் அமைவதற்கான சூழ்நிலையை சூட்சமான வழிபாட்டை சொல்லியிருக்கிறோம், கடைபிடிக்க தொடங்கியிருக்கிறார்கள். கண்டிப்பாக விரைவில் திருமணம் மறுமணம் அமைஞ்சிரும். இந்த பொண்ணுக்கு நடப்பு சுக்கரசில் கேது பற்றி ஓடிக்கிட்டு இருக்குது. கேது பற்றி ஒரு ஒன்பதாம் மாதத்தில் ஒரு ஒன்பதாம் மாதம் கேது பத்தி இருக்குது. கேது பத்திக்குள்ளே கல்யாணம் நடந்துடும். அதுக்கு ரெண்டு காரணம் விளக்க சொல்லி அனுப்பியிருக்கிறோம், புரிஞ்சுக்குவாங்க. அது மொத்தம் இப்போ பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஜாதகத்திலுமே பிரதமை தேதியில் பிறக்கிறவங்களுக்கு சூரிய ராசியாக வரக்கூடிய கிரகம் நடைமுறை திசையில் வந்துவிட்டால் அந்த கிரகத்துக்குரிய ஆதிபத்தியக்குரிய காரகத்துக்குரிய பலனை அந்த ஜாதகத்தால் அணிவிக்க முடியாது என்பது நிச்சயமான உண்மை என்று கூறி ஆதார சுருதியோடு உதாரண ஜாதகத்தை வழங்குவது வழங்கிக் கொண்டிருக்கின்றோம் என்பதை கூறி கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த பேர் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.